திமுக அரசை கண்டித்து மதுரை மாநகர மாவட்ட அதிமுக செயலாளர் செல்லூர் ராஜு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக அரசை கண்டித்து பல்வேறு இடங்களில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக மதுரை செல்லூர் ஐம்பது அடி ரோடில் மதுரை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் ஆளும் திமுக அரசியலை கண்டித்து செல்லூர் ராஜு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகனும் மருமகளும் தங்களது வீட்டில் பணிபுரிந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பதினேழு வயது பட்டியல் இன சிறுமி மீது வன்கொடுமை செய்து உடல் முழுவதும் சூடு வைத்தும் இரத்த காயங்கள் ஏற்படுத்தி கடும் தாக்குதலை செய்துள்ளனர். இச்சம்பவத்தை கண்டித்தும் காவல்துறை செயல்படாத வண்ணம் ஏவல் துறையாக மாற்றியுள்ள திமுக அரசையும் கண்டித்து மக்கள் பிரச்சினையை வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசுகையில்,
பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை, மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. ஸ்டாலின் ஆட்சிகள், திமுக ஆட்சிகள், ஸ்டாலின் ஆட்சியில், திமுக ஆட்சியில் தமிழக மக்களுக்கு பாதுகாப்பில்லை, தமிழக மக்களுக்கு பாதுகாப்பில்லை.
எல்லோருக்கும் ஒரு நினைப்பு இருக்கலாம், திமுக அரசு நடவடிக்கை எடுத்துருச்சு, அப்புறம் எதுக்கு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் கூட நினைக்கலாம், சில ஊடகங்கள் கூட சொல்லலாம், நம்ம கழகத்தில் கூட சில நிர்வாகிகள் நினைக்கலாம். ஆனா இந்த கைது நடவடிக்கை பட்டியலின மாணவி ரேகா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை, துயரத்தை, வாழ்க்கையின் எதிர்காலத்தையே இன்னைக்கு கேள்விக்குறியாக்கி இருக்கின்ற திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த கலைஞர் கருணாநிதியுடைய பெயரை கொண்டிருக்கின்ற கருணாநிதி அவருடைய மகனும் மருமகளும் ஆண்ட்ரோ மார்லின் இவருடைய கொடுமை இந்த இருபது இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் ஒரு புதுமையாக இருக்கிறது. இது என்ன என்றால் வியக்கத்தக்க வகையில் இருக்கிறது. படிக்க சொல்லி படிக்க நினைக்கின்ற மாணவியை அவருடைய ஏழ்மையின் கரும் ஏழ்மையை கருத்தில் கொண்டு அவருடைய தாயார் வீட்டு வேலை செய்கின்றார். அந்த வேலை செய்கின்ற தாயாரை தொடர்பு கொண்டு, உங்கள் மகளை என்னிடத்தில் அனுப்பி வையுங்கள், பிளஸ் டூ பாஸ் பண்ணி இருக்கிறார், நீட்டு தேர்வு பயிற்சிக்கான தளத்தை நாங்கள் உருவாக்கி கொடுக்கிறோம், அவர் எங்க வீட்டிலே ஒரு சில பணிகளை எங்களோடு இருந்து செய்தால் போதும் என்று சொல்லி வீட்டு வேலைக்கு ஆசை வார்த்தை கொடுத்து இன்றைக்கு அழைத்து சென்று ஏழு மாத காலங்கள், ஒரு மாதம் இரு மாதம் இல்லை, ரத்த கண்ணீர் வடிக்கிற மாதிரி இருக்கிறது. ஏழு மாத காலம் அந்த பெண்ணை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். எங்கேயும் இது போன்ற கேள்வி நாம் பட்டதே கிடையாது. பெண்ணடிமை பேசுகிற, பெண் உரிமை குரல் கொடுக்கின்ற இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் மகளிரினுடைய அமைப்பு இருக்கிறது, மாதர் சங்கம் என்று இருக்கிறது. அது என்ன புளியங்கா பறிக்கிறார்களா? என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கண்டிக்கிறார்களா? அன்பு சகோதரர் திருமாவளவன் ஒரு அறிக்கை கொண்டதோடு விட்டு சட்டை சரி, அதற்கு பிறகு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பட்டியலின மாணவர்களை, மாணவியை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்கிறது. அங்கிருந்து தப்பித்து வந்தாலே போதும் என்று ஏதோ பாகிஸ்தானிலே அடைபட்டு அங்க இருக்கிற சித்திரவதைப்பட்டு அங்கிருந்து எப்படி தப்பி வருவது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டு அவரிடத்திலே அப்படி தப்பி வந்தது மாதிரி இந்த பெண் ரேகா அவர்கள் தப்பி வந்து இன்றைக்கு காவல் நிலையத்திலே போய் கொடுக்கிறார், புகார் கொடுக்கிறார். உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா? நான் இங்கே வந்திருக்கிற தாய்மார்களை கேட்கிறேன், சகோதரர்களை கேட்கிறேன், நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா? காவல்துறை சட்டத்தை உண்மையிலேயே சரியாக பயன்படுத்துகிறது என்றால் என்ன செய்திருக்க வேண்டும்? உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய ஊடகங்கள் பெருவாரியாக வந்த பிறகு நம்முடைய முதல்வர் அப்புறமேல் நடவடிக்கை, அதுவும் நம்ம பொதுச் செயலாளர் சொன்ன பிறகுதான் நடவடிக்கையை எஃப்ஐஆர் பதிவு பண்ணுகிறார்கள். அந்த எஃப்ஐஆர்லே அந்த பெண் சொல்கிறார், எந்த இடங்கள்லாம் சூடு வைக்க கூடாதோ அந்த இடங்கள்லாம் சூடு வைத்திருக்கிறார். அவர் உண்மையிலே மனித பிறவிகளா மிருகமா என்பதே தெரியவில்லை. அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், அவர்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கிறது இந்த அரசு, இந்த திமுக. அப்ப திமுக எப்படிப்பட்ட கட்சி என்பதை நாட்டு மக்களே, நல்லோரே, இங்க வந்திருக்க ஊடக பெருமக்களே, நீங்க நாட்டுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுங்க. ஒரு மிகப்பெரிய துன்பனா துயரத்தை, மருத்துவ கனவை சிதைத்து உனக்கு என்னடி மருத்துவ படிப்பு என்று இரவு நேரத்திலே அவர் உடுத்திருக்க உடையை கிழித்து ஒரு பெரிய ஒரு அடிமை பேயை நடத்துவதை போல முன்னாலே பார்த்ததை போல் படித்திருப்போம், சாஸ்திரத்திலே பார்த்திருப்போம். அதை போல ஒரு அடிமைத்தனத்தோடு நடத்திருக்கிற கொஞ்சமே கருணை இல்லாத அந்த குடும்பத்தை உடனடியாக கைது செய்திருக்க வேண்டாமா? அந்த அரசு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா?
நடவடிக்கை எடுக்கவில்லை. அது மட்டுமல்ல, இதுக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய பொதுச் செயலாளர் அறிவித்தார். உடனடியாக இந்த அரசு விழித்துக் கொண்டு இன்றைக்கு கைது ஏதோ கைது செய்து இன்றைக்கு ஜாமீன் இல்லை வழங்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த எஃப்ஐஆரை பொறுத்த அளவுக்கு அவர்கள் காலகாலத்துக்கும் இருக்க வேண்டிய இடம் சிறைச்சாலை என்பதை அரசு புரிந்து கொள்ள வேண்டும், காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சொன்னார், சட்டத்துக்கு ஆட்சிக்கு வரும்போது சொன்னார், நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், போலீஸ் துறை என்னிடத்திலே இருக்கிறது, யார் தவறு செய்தாலும் யாராக இருந்தாலும் நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், நான் கொஞ்சம் கூட தயவுதாட்சியம் பார்க்க மாட்டேன், சர்வதிகாராக மாறுவேன் என்று ஸ்டாலின் வாய்கிலேயே பேசினாரே முதலமைச்சர். இந்த முதலமைச்சர் நடவடிக்கை சரியா? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நடவடிக்கை சரியா? சொன்னதெல்லாம் பித்தலாட்டம். ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக ஆசை வார்த்தைகளை சொல்லி நான் ஆட்சி வந்திருக்கிறது. எனவே ரேகாவுக்கு நீதி வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே என்னன்னா இரண்டு நாளையிலிருந்து ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. டூ ஜி புகழ் ஆண்டிமுத்து ராசா. இந்த ஆண்டிமுத்து ராசா, டேய் அம்மா தலைவர் அம்மா இல்லைன்னா நீ கோவணம் கட்டிக்கிட்டு இருந்திருக்கணும்டா. டேய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா நாய், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா நாய். நீ நீ ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவன். நான் கேட்கிறேன், இந்த நேரத்துல என்னத்தை சொல்லணும், என்னடா பேசணும்? தன்னுடைய இனத்து பெண் அவருடைய கனவை சிதைத்திருக்கிற அது தன் குடும்பம் தன் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர்களை கண்டித்திருக்கணுமா இல்லையா? சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறியா? அவனுக்கு என்ன தெரியுமா? ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி கொள்ளையடித்திருக்கிறான்ல. ஏன்னா நாய் திகார் ஜெயில கடந்த நாய் ஆறு மாதம் திகார் ஜெயில இருந்தியே, கொஞ்சம் கூட வெக்கம் மான ரோசம் இல்லையே. நீ யாரடா பார்த்து கேட்கிற? யாரை பார்த்து பேசுகிறாய்? மனித புனிதன் புரட்சி தலைவர், இறந்தும் இறைவனாய் இருக்கிறவன்டா. இந்த நாட்டுக்கு தன் சொந்த பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்து சென்றவன்டா. அவர் மட்டுமல்ல, அவர் அது மட்டுமல்ல, தன் சொந்த பணத்தை தான் உழைப்பா சம்பாதித்ததை ஊமைகளுக்கும் செழு. டேய் நாய், நீ இன்னைக்கு திமுகவுடைய ஏவல் நாயாக இருக்கிறையே, உன் தலைவன் குடும்பத்தை காப்பாற்றியவன் தலைவன்டா, என் தலைவன்டா. நான் சொல்லல, உங்க அப்பன். நீ அப்பன் சொல்றியே, நீ யாரை புகழ்ந்து பேசுறாய? அதே கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எங்கள் தங்கம் படத்துல வெற்றி விழாவில் சொல்றான், என்னுடைய உயர்வுக்கு காரணம் நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன் என்றால் இதற்கு வித்திட்டவர் இங்கே இருக்கிற என் அருமை சகோதரர், என் ஆருயிர் சகோதரர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் இங்கே முரசொலி மாறன் அவரை பற்றி சொன்னார். அவர் உங்களுக்கு நமக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழகத்துக்கே அள்ளி அள்ளி கொடுக்கிற வள்ளல் பெருமான் திராவிட கர்ணன் என்று சொன்னவன் உன் தலைவர் சொன்னான்டா. ஓ இன்னைக்கு இருக்கிற உன் தலைவன், இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொன்ன? என் பெரியப்பா, என் பெரியப்பா என்று சொன்ன பெரியப்பான்னு சொன்னையே, உண்மையிலேயே உனக்கு மனசுல ஈரம் இரக்கம் இருக்கும் என்றால் முதல்வரே மு க ஸ்டாலின் அவர் இன்னைக்கு தமிழகத்தில் அதிகமா பெருத்துட்டாங்க. மறைந்த தலைவர்களை இழிவாக பேசி தங்கள் பெயரை விளம்பரப்படுத்திக் கொள்கிறாங்க. இந்த நாய் அதுல சேர்ந்துட்டான், பட்டியலில் சேர்ந்துட்டான். ஏண்டா பட்டியல் இனத்து பெண் நேற்று இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கா, எழுத்து குரல் கொடுக்க உனக்கு வக்கீல் இல்லை, வகை இல்லை. என் தலைவனை லூசு கோடி ஊழலை பண்ணிட்டு வெட்கமான ரோசம் இல்லாம வெளியே வந்து எல்லாரும் பேசுறான். அவங்க அவங்க மீட்டிங்ல சரி யாராச்சும் பேசுறாங்க, நான் பேச எல்லாத்தையும் பேய் இப்படித்தான் அவன் பேசுவான். அவன் பேச்ச பாருங்க. இவனுக்கு பதவி கொடுத்திருக்குன்னா திமுக எப்படிப்பட்ட கட்சி என்பதை நீங்க புரிஞ்சுக்கீங்க. அதே மாதிரி பார்த்தா இன்னொன்னு அரங்கேறி உங்களுக்கு தெரியும். இந்த திமுக நடத்திய உரிமை மீட்பு மாநாடு இருபது ஒன்னா ரெண்டு நாள் மாநாடு. அந்த மாநாடு என்ன, நம்ம நடத்தணும் இல்லையா, வீர வரலாற்றின் பொன் பொன்விழா மாநாடு. அந்த மாநாட்டுக்கு பதிலா மாநாடு நடத்துறாங்க. ஏண்டா மயில் மயில் தான்டா, வான்கோழி வான்கோழி தான், குயில் குயில் தான்டா, காகம் காகம் தான்டா, ஊர் குருவி குருவி தான்டா, பருந்து பருந்துடா. எங்க எடப்பாடியாருடைய படை எப்படிப்பட்ட படை என்பது நாட்டே வியந்தது, நாடே வியந்தது, உலகமே வியந்தது.
எட்டு மணி நேரம் அழுங்காம குலுங்காம உட்கார்ந்து இருந்தாங்களே எங்க கழக மறவர்கள், வீராங்கனைகள் அவருடைய உரையை கேட்பதற்காக உட்கார்ந்து இருந்தாங்களே, அலைகடலாக திரண்டு வந்தது. ஒரு எதிர்கட்சி மாநாடு மாநாடு பதினஞ்சு லட்சத்திற்கு மேற்பட்ட தொண்டர்கள், நிர்வாகிகள், மகளிர்கள் கலந்து கொண்டார்கள் என்று அத்தனை ஊடகங்களும் பாராட்டியது. அது மட்டும் முழுமையாக அந்த மாநாட்டுக்கு வந்திருந்தார் வந்திருப்பார்கள், பல லட்சம் தொண்டர்கள் வந்திருப்பார்கள், மிகப்பெரிய அசம்பாவம் நடந்துரும் என்று காவல்துறை அங்க இருந்து வந்த வாகனங்களை, கழக தொண்டர்கள், கழக நிர்வாகிகள் வந்த வாகனங்களை குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு நிறுத்திவிட்டார்கள். எனவேதான் அந்த அந்த கூட்டம் அப்படி இருந்தது. நீ எங்களை பார்த்து சொல்றீங்க, திமுக ஆளுங்கட்சியா இருந்து கோடி கோடியா கொள்ளையடித்த பணத்தை வச்சு நீங்க நடத்துற உரிமை மீட்பு மாநாடு காவாலா காவாலான்னு அவங்க அவங்க கொள்கையை பாருங்க. அவங்க அந்த பாட்டு ஒரு பாட்டை போட்டு தொடங்க. அதான் அவங்களுக்கு வந்து வா தமிழ் வாய் வாழ்த்து பாடல், தமிழ் தாய் வாழ்த்து மாதிரி அவங்க அதை போட்டு இன்னொரு தொடங்குறாங்க. உதயநிதி உளறல், உதயநிதி பேசும்போது பார்த்தா பாதி பேர் இல்லை. ஒரு குறிப்பிட்ட இடத்துல பார்த்தா ரம்மி விளையாண்டுட்டு இருக்காங்க. திமுக காரன் எப்படிப்பட்டவங்கன்றதுக்கு ஐயோ பணம் போட்டு காமிச்சுட்டாங்கடா. டே, உங்களுக்கு மான ரோசமே இல்லையா? என்னடா இவ்வளவு ரோசம் கட்ட பயல்களா இருக்கீங்க, இவ்வளவு மானம் கட்ட பயல்களா இருக்கீங்க, இவ்வளவு சம்பாதிச்சு இன்னும் ஏதாச்சும் ஈடி வருது பயப்படுறாங்க. எத்தனை பேர் ஜெயிலுக்கு போறாங்கப்பா. ஒருத்தன் ஜெயிலே அடக்கம் ஆயிட்டான், அவனை மறந்தேட்டாங்க. சும்மா பேருக்கு மந்திரி பதவின்னு மட்டும் வச்சுட்டு இன்னொருத்தன் போக போறான், பதவி போயிடுச்சு, அவங்களே சொல்லிட்டாங்க. நீதிமன்றம் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு. அடுத்த மந்திரிகள்லாம் பார்த்துக்கணும், வரிசையா போக போறாங்க, வரிசையா அடுத்து அடுத்து அடுத்து. இவ்வளவு கேவலமாக மந்திரி சபை நடத்திக்கிட்டு நீங்க எங்க மாநாட்டுக்கு நீங்க உங்க மாநாடு இணையா? அவன் அறகுவல் விடுறான். எடப்பாடியாரை பத்தி கேவலமா பேசுறான், தலைவர்களை நேத்து என்ன பாருங்க, என்ன அவன் யார நடிகையில கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இதே உதயநிதி என்ன சொன்னாரு, என்னங்க சொன்னாரு? நான் அரசியலுக்கெல்லாம் வரமாட்டேன், அரசியல் தியாகம் பண்ணவங்களாம் இருக்காங்க திமுகவுல, நாங்க என்ன வரணும்னு யார் சொன்னா? அது சும்மா பத்திரிகை சொன்னா நான் வரமாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிட்டார் அவங்க அப்பா. அவங்க அப்பாவை கேட்கிறாங்க போது அதே நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தேர்தலுக்கு முன்பாக கேட்கிறாங்க. சகோதரர்களே, நான் சொல்றதெல்லாம் உண்மை. இதே டிவியில பாருங்க, திரும்ப யூடியூப் இருக்கு. இப்ப இப்பதான் மாறுங்களே, யூடியூப் வந்துருச்சு, இது என்ன வாட்ஸ்அப் வந்துருச்சு, அது என்னப்பா இன்னும் என்ன Instagram வந்துருச்சு, Facebook வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அதுல போட்டு பாருங்க. அது என்ன சொல்றாரு, இது ஒன்றும் இந்த திமுக ஒன்றும் அவங்க அப்பா சொன்ன மாதிரி சங்கர மடம் இல்லை, இது உழைத்தவர்கள் என் குடும்பத்தின் என்னை தவிர நானோ யாரு மு க ஸ்டாலின் நானோ அல்லது என் மகன் உதயநிதியோ அல்லது என் மருமகனோ நிச்சயம் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னவர் சாட்சாத் நம்ம முதலமைச்சர் அப்பா. இன்னைக்கு நல்லா ஸ்பெயின் நாட்டுல போய் அவர் பாருங்களேன், யாத்தே விதவிதமா கோட்டு, விதவிதமா கோட்டு, யாத்தே போஸ் கொடுக்கிறாரு. இதே மாதிரிதான் இதுக்கு போனார். எங்க இங்க ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால நம்ம துபாய் போனார். துபாய் போய் எத்தனாயிரம் கோடியை புடிச்சிட்டு வந்தேன்னாரு. ஒப்பந்தம் போட்டு வந்தார். ஒப்பந்தம் ஒப்பந்தமாக்கி இருக்கு. இது வரைக்கும் ஏதாச்சும் தொடங்கி இருக்கா? டூர் போயிட்டு வந்தாங்க, ஒரு இதுல ஃபேமிலி டூர், பேரை எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டார் விமானத்துல. நல்லா அனுபவி ராஜா, அனுபவி ராஜா, அனுபவி அனுபவி ராஜா, அனுபவி. ஆனா மக்கள் படுற துன்பம் துயரம் கொஞ்சம் கூட இல்லை. தெரிஞ்சா அப்படி போவாங்களா? ஏமா இப்பத்தானே நீ உலக முதலீட்டார் மாநாடு நடத்துற, நடத்தி ஒரு மாதம் கூட ஆகலையே, என்ன இருக்கு இவருக்கு? ஸ்பெயினை பார்க்கணும், மற்ற நாடெல்லாம் பார்க்கணும். தன் மனைவியை கூட்டிட்டு கிளம்பிட்டார். அவங்களுக்கு ஒரு கோட்டை, அக்கா அண்ணியாரு அண்ணியாருக்கு ஒரு கோட்டை போட்டு அப்படி பயங்கரமா போஸ் கொடுக்குறாரு. எப்படி பாருங்க மக்கள், நீங்க விலைவாசி ஏறினா உங்களுக்கு தானே ஏறுது, உங்களுக்கு தானே பொருள். இங்க இருக்க இங்க இருக்கிற கொத்தனாறு சித்தாளுக்கெல்லாம் வேலை இல்லை, கம்பி வேலையெல்லாம் கூடிருச்சுன்னா நீங்க தானே கஷ்டப்படுறீங்க. அவங்க அவங்க நாளைக்கு ஆயிரம் ரூபா ஏன் எத்தனாயிரம் ரூபா கொடுத்து ரெண்டு கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு போயிடுவாங்க. நாங்க ஜெயிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நினைப்பே அதுதான்ப்பா. அண்ணா திமுக பிரிவு ஆயிருச்சு, மூணு பிரிவு. ஜெய் அண்ணா திமுக பிரிவே இல்லடா. இங்கே தலைவனும் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மாவும் ரெட்டாய் இருக்கு வரை நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியார் தாண்டா அண்ணா திமுக. இங்க யாரா பிரிஞ்சிருக்கா? ஒரு சில தலைவர்கள் போயிருக்கலாம்டா. அதனால அந்த கட்சி பிரிஞ்சது எவனும் நினைக்காது. இங்கே தமிழ்நாட்டில் என் தலைவர் உருவாக்கிய அந்த ரெட்டலை சின்னம் தான் எல்லாருக்குமே இன்றைக்கும் அந்த சின்னம் தான். சின்னத்தை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. கடந்த தேர்தலில் நீ மூணு சதவீத ஓட்டை கூட வாங்கிட்டு, மூணு லட்சம் ஓட்டை வாங்கிட்டு நீ கூட வாங்கிட்டு எத்தனை கூட்டணி? சரிப்பா, இவ்வளவு பேசுனானே செல்லூர் ராஜு. ஏன் இந்த கூட்டணி கட்சிக்காரங்க ஏன் டாக்டர் மக்கள் நம்ம மக்களை மருத்துவர் இருக்கார், ஊசி போடுவார், போறவனுக்கெல்லாம் ஊசி போட்டு பார்த்து செய்யுங்க, உடம்பு நல்லாயிரும் போங்க அப்படின்னு சொல்லுவார். எவனாச்சும் பேசுறானா? கூட்டணி கட்சிக்காரங்க திண்டுக்கல் பூட்டை போட்டு வாயை பூட்டின மாதிரி இருக்காங்களா? எல்லாரும் இப்ப என்ன தெரியுங்களா, அவரே சீட்டை கூட்டிட்டான், ரேசியோ கூட்டிட்டான் கூட்டிட்டான் கூட்டிட்டாங்க எல்லாரும் நாலு அஞ்சு ஆறு. கடைசியில் அவன் என்ன கொடுக்குறானோ அதை வாங்கு. காரணம் அவங்க அங்க இருக்கிறதுக்கு காரணமே இந்த கூட்டணி கட்சிக்காரவங்க. அவங்க எல்லாருக்குமே என்ன தெரியுங்களா, ஒன்னே ஒண்ணுதான், பணம் வருது, சீட்டு வருது, நம்ம நிக்க போறோம். எடப்பாடி அதிகமாக பணம் வராது, தொண்டர்கள் உழைப்பாங்க, தூக்கிக்கிட்டு சமைப்பாங்க இல்லையா? நம்ம தூக்கி சமைப்போமாண்ணா? கூட்டணி கட்சின்னா உயிரை கொடுத்து உழைப்போம்டா. ஆனா காதை கடிச்சா தூக்கி போட்டுருவோம். பல முறை அப்படித்தான் மிதிச்சிருவோம், பல்லக்கிலையும் தூக்குவோம். எங்க தலைவர் சொன்னா சாமி, இல்லைன்னா நீ சாமி, யாராக இருந்தாலும் சரி, சாமியை எப்படி தூக்குமோ அது மாதிரி. அதனால நாங்க எந்த கட்சிக்கும் நாங்கள் எப்பவுமே சொல்லிருக்கோம், அடிமை இல்லை. இப்ப கொஞ்ச நாள் ரைடு இல்லை பாத்தீங்களா, தமிழ்நாட்டுல ஈடியே இல்லை. காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? அப்பனும் மகனும் போய் பேசிட்டு வந்தாங்க, கேலோ இந்தியா கேலோ இந்தியா. ஏண்டா இந்தியை நுழைய விட மாட்டேன்னு சொல்ற நீங்க, கேலோன்னா இந்தி மொழி, இந்தி வார்த்தை, விளையாட்டு வீரர்களை உருவாக்குறது. ஏன் நீ தமிழ்நாட்டில் போட வேண்டியதான்? நீ மட்டும் மத்திய அரசுன்னு சொல்ல மாட்டா, ஒன்றிய அரசுன்னு சொல்றிய, ஏன் இதை மட்டும் சொல்ல மாட்டேன்ற? பிரதமர் கவிச்சுக்கிடுவாராம். குடை பிடிக்கிறது கூட வெள்ளை கொடையை பிடிக்கிறாங்களா, வெள்ளை கொடையை பிடிக்கிறாங்க. திமுக காரன் எவ்வளவு தூரம் அச்சம் பாருங்க. இன்னைக்கு இடி ரைடு கொஞ்சம் தயவு செஞ்சு பேசாம இருங்க, அவங்க காது காதுமா வச்ச மாதிரி. இது அமைஞ்ச பிறகு நாங்க தேர்தலில் ஜெயிச்சிடறோம். தேர்தலை ஜெயிச்ச பிறகு சிறுபான்மையை இங்க இருக்கிற மக்கள்லாம் நல்லா இது பண்ணி ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் அவங்கெல்லாம் சொல்லி ஓட்டை வாங்கிட்டு வந்துடுறோம். அப்புறம் வழக்கம் போல நம்ம கூட்டணி வச்சுக்கலாம், நீங்க கொடுக்கிற மந்திரி பதவியை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு போடாத ஒப்பந்தத்தை போட்டுட்டு வந்திருக்காங்க. அதனாலதான் இப்ப ரைடெல்லாம் இல்லாம இருக்கு. இல்லைன்னா நிறைய பேர் இங்க யாரும் உள்ள போயிருப்பாங்க. இதுதான் நடக்குது. அப்புறம் இந்த பொங்கல் பரிசு கொடுத்தாங்க. கொடுத்தாங்களா என்னம்மா? ஏமா கொடுத்தாங்களா இல்லையா?
இவங்க சுயமா கொடுத்தாங்களா? ஏதாச்சும் கொடுத்துருக்காங்க, இவங்களா கொடுத்தாங்களா? அதுக்கும் போராட்டம் ஆர்ப்பாட்டம். நம்ம நம்ம பொதுச் செயலர் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஆமா, நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபா சேர்த்து ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு நம்ம முதலமைச்சர், இன்னைக்கு இருக்க முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார். ஆனா இன்னைக்கு அந்த தொடவே இல்லை, ஆயிரம் ரூபா கூட கொடுக்க மனசு வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல புழுத்து போன அரிசியை கொடுத்தாங்க, புழு தோன்ற பொருள். அப்புறம் மிளகுக்கு பதில் என்ன பப்பாளி விதையை கொடுத்தாங்க. பாம்பு தான் இல்லை, பள்ளி எல்லாம் அடக்கம். அந்த பத்தொன்பது பொருள் பூரா வடநாட்டில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க பூராமே ஸ்டாக்கு, பழைய ஸ்டாக்கு எல்லாம் கொண்டாந்து இங்க தமிழ்நாட்டில் விற்று நம்மளை தலையில மிளகா இறைச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்பவும் நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடி தான் கொடுத்தாங்க. இந்த மாதிரி பொங்கல் பரிசு பொதுவாகவே திமுக ஆட்சி வந்ததிலிருந்தே மக்கள் விரோத போக்கு தான் நடந்துட்டு. எங்க பார்த்தாலும் என்ன பார்த்தீங்கன்னா கஞ்சா போதை இருக்கா இல்லையா? நான் சும்மா சொல்றேன்னா, இங்க காவல்துறையிலிருந்து கூட டேப் எடுக்கிறாங்க. நம்ம இது மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம்ல, அவங்க சொன்னது தாப்பான்னு நான் சொன்னேன், மேடையில் சொன்னோம். அவர் சொன்னது தவிர நான் எதுவுமே சொல்லலை. என்னை போய் குற்றவாளியா இந்த அரசை இதை அவதூறாக பேசிட்டார் செல்லூர் ராஜு, அவர் மீது நடவடிக்கை. நான் அவதூறாக எங்க பேசினேன்? நீ கொடுத்தீங்க வாக்குறுதி, நீட்டு தேர்வு ரத்துன்னு சொன்னாங்களா இல்லையா? மாணவர் கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்களா இல்லையா? பாரதி பாரத். அதாவது என்னன்னா, இங்க என்னன்னா இவங்க என்ன சொன்னாங்க, அனைத்து குடும்ப அட்டைதார் குடும்ப தலைவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொன்னாங்களா சொல்லலையா? கொடுத்தாங்களா? இப்ப இன்னைக்கு விளம்பரமே வருது, ஒரு கோடி லட்சம் மக்களை ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். ஏண்டா ரெண்டு ரெண்டு கோடியே இருபது லட்சம் பேருக்கு தரேன்னு சொல்லிட்டு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்தோம்னு சொன்னா என்ன நியாயம்? கல்வி கடன் ரத்தா, நீட்டு தேர்வு ரத்து பண்ணுவோம் உடனடியாக. முதல் கையெழுத்து எங்க அப்பா போட்டுருவார். அந்த சூழ்ச்சி.